இன்று மிகவும் நெருக்கமாக இந்த ஆட்சியை காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்ற தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு இந்த சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியில நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிஜேபிக்கு எப்படி அழைத்து சென்றார்கள் என்ற ஒரு காட்சியை நான் இங்க படமாக வைக்க கடமைப்பட்டு இருக்கிறேன் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கு தேசம் கட்சி பாஜகவை எதிர்க்கிறது பாஜகவை சந்திரபாபு நாயுடு எதிர்க்கிறார் என்பதற்காக வசதியான அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேர் ஒரு பெயர் சௌத்ரி இன்னொரு பெயர் வெங்கடேஷ் இன்னொரு பெயர் சஜன் இன்னொரு பேர் சௌத்ரி வெங்கடேஷ் சஜன் இவங்க என்ன பண்றாங்கன்னா சோதனை என்ற எப்படி முதல்ல ஐடி அனுப்புவாங்க ஐடி அனுப்பி ஏதாவது துப்பு பார்ப்பாங்க அப்புறம் இடி அனுப்புவாங்க சிபிஐ அனுப்புவாங்க அவர்கிட்ட அந்த பத்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன ரொக்கங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன தங்கங்கள் பறிமுதல் செஞ்சாங்க நீதிமன்றத்தை கட்டினாங்க இவர் குற்றவாளி தொண்ணூறு நாள் சிறையில் இருக்கார் சிலை இருக்கும்போது ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க என்ன ஒப்பந்தம்னா தெலுங்கு தேசம் கட்சியிலிருந்து இந்த நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாஜக கட்சியில் இணைந்தால் உங்க வழக்குகளை திரும்ப பெறுவோம் பதவியும் கொடுப்போன்றாங்க உடனே காப்பாற்றிக் கொள்வது வழி இல்லை இருந்து தூது விடுறாங்க அமித்ஷாவுடைய தலைமையில நான்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லியில போய் உடனே அவர்கள் காவிரியில் குளித்த வெளியே புனித திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது ஒரு வழக்கு கிடையாது இது சந்திரபாபு நாயுடுக்கு தெரியுமா தெரியாதா இன்றைக்கு அப்படின்னா அவருக்கு தெரியும் என்னுடைய கட்சியை பாஜக எப்படி பழி வாங்கியது என்று தெலுங்கு தேச தலைவர் சந்திரபாபு நாயுடுக்கு நன்கு அறிந்தவர் அஜித் பவார் மீது ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் வழக்கை போட்டாங்க சார்ஜைட் ஃபைல் குற்றங்கள் குற்றங்கள்லாம் நிரூபிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க ஆனால் அவர் தன்னுடைய சித்தப்பாவுக்கு துரோகம் செய்துவிட்டு பாஜக கூட்டணி வைத்த உடனே ஒரு லட்சம் கோடி உள்ள வழக்குகள் குற்றச்சாட்டுகள் எல்லாம் திரும்ப பெறப்பட்டன அதே மாதிரி நிறைய மகாராஷ்டிரா ராணா நிறைய சொல்லிட்டே போகலாம் அப்படின்னா ஒரு சர்வதிகாரமான ஆட்சி நடக்கதா ஜனநாயகமான ஆட்சி நடக்கதா என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுகிற ஜனநாயகத்தை பேச முடியாது உண்மையை பேச முடியாது மக்களுக்காக குரல் கொடுக்க முடியாது குரல் கொடுத்தால் உடனே பாசிசம் பாயும் உண்மைக்கு புறமான வழக்குகளை பதிவு செய்வார்கள் சிறைபிடிப்பார்கள் குடும்பத்தை தொந்தரவு செய்வார்கள் கடைசியில வேறு வழி இல்லாமல் பாஜக சேர்ந்தால் வழக்குகளை திரும்ப பெறுவோம் என்று அவர்களுக்கு தூது விடுவார்கள் ஆட்சி செய்தால் ஒரு நல்லாட்சியை பாஜகவுடைய சித்தாந்தத்திற்கு அது பிடிக்காது ஊழலை ஒழிக்க வேண்டும் இந்த தேசத்திலிருந்து ஊழலை அகற்ற வேண்டும் என்று ஒரு ஆம் ஆத்மி கட்சி ஆரம்பித்து அதன் தலைவராக பரிணாம வளர்ச்சி பெற்று டெல்லியிலும் பஞ்சாபிலும் அவருடைய ஆட்சியை நீட்டித்துக் கொண்டு போகும்பொழுது தன்னுடைய கொள்கைக்கும் கோட்பாடுக்கும் சித்தாந்தத்திற்கும் அரவிந்த் கெஜ்ரிவால் இடையூறாக இருக்கிறார் எதிராக இருக்கிறார் என்று அவரை குறிவைத்து பாஜக அரசு தாக்கிக் கொண்டிருக்கிறது ஒரு வழக்கு என்றால் அந்த வழக்கில் இரண்டு தன்மை எக்ஸ்பிரஸ் எஃப்ஐஆர் என்று சொல்லுவார்கள் துரித முதல் தகவல் அறிக்கை அதை உடனே கைது செய்ய வேண்டும் ஆனால் அது எந்தெந்த வழக்கில் இடம்பெறும் தேச துரோகம் கொலை இப்படிப்பட்ட சம்பவங்களுக்கு கைது செய்து விசாரிப்பார்கள் ஆனால் இந்த வழக்கு வழக்கு என்பது அப்படிப்பட்ட அல்ல எல்லாமே வந்து நீங்கள் விசாரணை செய்து அவர் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டால் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து நீங்கள் சிறையில் அடைக்கலாம் தண்டனை பெற்று தரலாம் ஆனால் ஒன்றுமே இல்லாமல் விசாரணை என்ற அடிப்படையில் அவரை கைது செய்து சித்திரவதை செய்வது எந்த விதத்தில் நியாயம் ஜனநாயக நாட்டில் இப்படிப்பட்ட என்ற தேசத்திலும் இருக்கிறதா ஒரு கேள்வி எழுகிறது சர்வாதிகார நாடுகளில் கூட இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பதில்லை ஒரு எதிர்கட்சியை சார்ந்தவர் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பழி வாங்குவது சிபிஐ இடி போன்ற நிறுவனங்களை பயன்படுத்துவது மேல் உள்ள என்பது ஏற்கனவே தொடர்ந்து நீங்கள் சொல்லி வருகின்ற குற்றச்சாட்டு உங்களுக்கு ஏதாவது எதில் துப்பு கிடைத்திருந்தால் புலன் விசாரணையில் அவர் மீது குற்றச்சாட்டு எழுந்திருந்தால் நீங்கள் குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து அவருக்கு தண்டனை பெற்று தரலாம் ஆனால் எதற்காக கைது செய்கிறீர்கள் தேர்தலில் அவர் பிரச்சாரம் செய்யக்கூடாது பரப்புரையை தடுக்க வேண்டும் அவர் சுதந்திரமாக நடமாடக்கூடாது அவரை கைது செய்தால் அந்த கட்சி முடங்கிவிடும் முடக்கி போட்டு விடலாம் என்று மோடி நினைக்கிறார் ஆனால் இன்னும் எழுச்சியாக அந்த கட்சி பரிணாம வளர்ச்சி பெறும் என்பது அவருக்கு தெரியவில்லை ஒன்று இரண்டாவதாக கடந்த காலங்களில் அரசியல் வழக்குகள் இன்று மிகவும் நெருக்கமாக இந்த ஆட்சியை காப்பாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்ற தெலுங்கு தேச கட்சியின் தலைவர் சந்திரபாபு நாயுடு இந்த சந்திரபாபு நாயுடு தெலுங்கு தேசம் கட்சியில நாலு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பிஜேபிக்கு எப்படி அழைத்து சென்றார்கள் என்ற ஒரு காட்சியை நான் இங்க படமாக வைக்க கடப்பட்டு இருக்கிறேன் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கு தேசம் கட்சி பாஜகவை எதிர்க்கிறது பாஜகவை சந்திரபாபு நாயுடு எதிர்க்கிறார் என்பதற்காக வசதியான அவருடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நான்கு பேர் ஒருவர் பெயர் சௌத்ரி இன்னொரு பெயர் வெங்கடேஷ் இன்னொரு பெயர் சஜன் இன்னொரு பேர் சௌத்ரி வெங்கடேஷ் சஜன் இவங்க என்ன பண்றாங்கன்னா சோதனை என்ற எப்படி முதல் ஐடி அனுப்புவாங்க ஐடி அனுப்பி ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு பார்ப்பாங்க அப்புறம் ஈடி அனுப்புவாங்க சிபிஐ அனுப்புவாங்க அவர்கிட்ட பத்திரங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன ரொக்கங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன தங்கங்கள் பறிமுதல் செஞ்சாங்க இவர் குற்றவாளி தொண்ணூறு நாள் சிறையில் இருக்கார் சிலை ஒப்பந்தம் போது என்ன ஒப்பந்தம்னா தெலுங்கு தேச கட்சியிலிருந்து இருந்து இந்த நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பாஜக கட்சியில் இணைந்தால் உங்க வழக்குகளை திரும்ப பெறுவோம் பதவியும் கொடுப்போம்ன்றாங்க உடனே காப்பாற்றிக் கொள்வது வழி இல்லை அங்கிருந்து தூது விடுறாங்க அமித்ஷாவுடைய தலைமையில் நான்கு நாடாளுமன்ற உறுப்பினரும் டெல்லியில் போய் இணைகிறாங்க உடனே அவர்கள் காவிரியில் குளித்த புனிதமான தான் வெளியே வராங்க வழக்கெல்லாம் திரும்ப பெற்றுக் கொள்ளப்பட்டது ஒரு வழக்கு கிடையாது இது சந்திரபாபு நாயுடுக்கு தெரியுமா தெரியாதா இன்றைக்கு அப்படின்னா அவருக்கு தெரியும் என்னுடைய கட்சியை பாஜக எப்படி பழி வாங்கியது என்று தெலுங்கு தேச தலைவர் சந்திரபாபு நாயுடுக்கு நன்கு அறிந்தவர் அதே மாதிரி எங்களுடைய கூட்டணியில் இருந்த சரத் பவாருடைய அண்ணன் மகன் அஜித் பவார் அஜித் பவார் மீது ஒரு லட்சம் கோடி ரூபாய் ஊழல் வழக்கை போட்டாங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் புரூடு குற்றங்கள்லாம் நிரூபிக்கப்பட்டதுன்னு சொன்னாங்க ஆனா அவர் தன்னுடைய சித்தப்பாவுக்கு துரோகம் செய்துவிட்டு விட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்த உடனே ஒரு லட்சம் கோடி உள்ள வழக்குகள் குற்றச்சாட்டுகள் எல்லாம் திரும்ப பெறப்பட்டன அதே மாதிரி நிறைய மகாராஷ்டிரா ராணா நிறைய சொல்லிட்டே போகலாம் அப்படின்னா ஒரு சர்வதிகாரமான ஆட்சி நடக்கதா ஜனநாயகமான ஆட்சி நடக்கதா என்ற கேள்வி எல்லோருக்கும் எழுகிறது ஆனால் மக்கள் மோடி ஆட்சி பாஜக ஆட்சி நானூரை தாண்டுவோம் என்று சொன்னதை கொஞ்சம் தட்டி கொஞ்சம் அமைதியாக இருங்கள் மக்கள் சக்தி எவ்வளவு பெரிய சக்தி என்பதை கூட்டணி ஆட்சியாக கொண்டு வந்திருக்கிறார்கள் அடுத்த ஆட்சி அண்ணன் ஆர் எஸ் பாரதி பேசியது போல அடுத்த கூட்டத்தொடரிலே இருக்குமா என்ற கேள்வியும் எழுகிறது ஆகவே மோடி அரசு இங்கே துறையெல்லாம் குறிப்பிடுத்து இருந்தா சொல்லுங்க ஜனநாயகத்தை யாராலும் வீழ்த்த முடியாது ஜனநாயகம் வென்றே தீரும் அரவிந்த் கெஜ்ரிவால் இந்த வழக்கிலே வெற்றி பெறுவார் நீங்களே அவர்களை விடுதலை செய்வீர்கள் எங்களுடைய வழக்கறிஞர் மனுஷக்கு அபிஷேக் எல்லாம் மிக திறமையான வழக்கறிஞர்கள் அவரை வெளியே கொண்டு வருவார்கள் ஆகவே இப்படிப்பட்ட நிலை தான் இந்தியாவில் இருக்கிறது ஜனநாயகத்தை பேச முடியாது உண்மையை பேச முடியாது மக்களுக்காக குரல் கொடுக்க முடியாது குரல் கொடுத்தால் உடனே பாசிசம் பாயும் உண்மைக்கு புறம்பான வழக்குகளை பதிவு செய்வார்கள் சிறை பிடிப்பார்கள் குடும்பத்தை தொந்தரவு செய்வார்கள் கடைசியில வேறு வழி இல்லாமல் பாஜகவிற்கு சேர்ந்தால் வழக்குகளை திரும்ப பெறுவோம் என்று அவர்களுக்கு தூது விடுவார்கள் ஆனால் இந்த தூது இந்த பழிவாங்க நடவடிக்கை எல்லாம் கெஜ்ரிவாலிடம் ஆம் ஆத்மி கட்சியிடம் படிக்காது என்பதை மோடி புரிந்து கொள்ள வேண்டும் ஆகவே இந்த அடிப்படையில் குறுகிய காலத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையில் ஏற்பாடு செய்த நம்முடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் வசீகரன் அவர்களுக்கும் அவரோடு பணியாற்றுகின்ற தோழர்களுக்கும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் மீண்டும் வருவார் மீண்டும் இந்தியாவில் அவர் மோடிக்கு எதிராகவும் பாசிசத்துக்கு எதிராகவும் குரல் கொடுப்பார் பேசுவார் ஆம் ஆத்மி கட்சியோடு காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறது இந்தியா கூட்டணி இருக்கிறது வெற்றி பெறுவோம் வென்றெடுப்போம் நீதியை என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்